நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு செயல் திட்டத்தை அறிவிச்சிருக்கார். இந்த செயல் திட்டம் அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறப்போகுது. வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி அவர் ஒரு செயல் திட்டம் அறிவிச்சிருக்காரு. இந்த செயல் திட்டம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல் திட்டம். இந்த செயல் திட்டம் கண்டிப்பான முறையில் அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறப்போகுது. அது என்ன செயல் திட்டம் அப்படின்றதை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த செயல் திட்டம் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன சின்ன தரவுகள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவருடைய செயல் திட்டம் என்ன அப்படின்றது தெரிய வரும். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய தலைநகர் டெல்லி இருக்கு இல்லையா, இந்த டெல்லியில் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. ஒரு டிமாண்டை மையப்படுத்தி தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சிகளிலும் காட்டவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஒரு போராட்டம் தொடர்ச்சியாக இப்பயும் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களுடைய போராட்டத்திற்கு பல சிவில் சமூக அமைப்பை சார்ந்தவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுமே போய் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தங்களுடைய டிமாண்ட் எல்லாம் மையப்படுத்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இவர்களுடைய போராட்டம் என்பது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்திய நாட்டினுடைய முன்னாள் தேர்தல் ஆணையர் இருப்பார் இல்லையா, திரு குரோஷி அவர்கள், அவரும் கூட என்ன பண்ணியிருக்காரு, இவர்களுடைய போராட்டத்தை ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி தொடர்ச்சியாக அவரும் கூட இதே டிமாண்டை தான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி இந்திய நாட்டினுடைய இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுமே கூட தொடர்ச்சியாக இதே கருத்தை தான், இதே டிமாண்டை தான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்ன டிமாண்டு? உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக எந்த டிமாண்டை மையப்படுத்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வாக்கு இயந்திரம் இருக்கு இல்லையா, இந்த வாக்கு இயந்திரத்தில் முறைகேடுகள் பண்ண முடியும். அது வந்து ஒரு செயல்பாடுகளின் மூலமாகவே பல பேர் நிரூபிச்சிருக்காங்க, முறைகேடுகள் பண்ண முடியும். அதனால வாக்கு இயந்திரம் தேவையில்லை, வாக்கு சீட்டு முறையை வந்து மறுபடியும் கொண்டு வாங்க, அதனை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக டெல்லியில போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதே கருத்து தான் முன்னாள் தேர்தல் ஆணையர் குரோஷி அவர்களுமே வலியுறுத்துறாரு. ஸோ வாக்கு இயந்திரத்தில் முறைகேடுகள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பான முறையில் பண்ண முடியும். பல பேர் வந்து தங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க, ப்ராக்டிக்கலாக நிரூபிச்சிருக்காங்க. என்னடா அது எப்போ பார்த்தாலுமே பாஜக குறை சொல்கிறதே வேலையாக வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து பாஜக மேலே இருக்கிற வெறுப்புணர்வின் காரணமாக இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசக்கூடும். ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரி இருப்பார் இல்லையா, அந்த தலைமை அதிகாரியை தேர்ந்தெடுப்பதற்கென்று ஒரு குழு வந்து இருக்கும். இந்த குழுல உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம பாஜக அரசாங்கம் என்ன பண்றாங்க, அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரியை தேர்ந்தெடுக்கின்ற அந்த குழுல நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்க தேவை கிடையாது, ஒரு அமைச்சர் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அதை சட்டமாகவே மாத்திருக்காங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஒரு இந்திய நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுப்பதற்குன்ற ஒரு குழு இருக்குது. அந்த குழுல நீதிபதி இருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் அதெல்லாம் தேவை கிடையாது, ஒரு பாஜகவுடைய அமைச்சர் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மாத்துறாங்க அப்படின்னா அப்போ தனக்கு ஃபேவராக தானே அவங்க வந்து இந்திய நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தவே மாத்துறாங்கன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வாக்கு இயந்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த வாக்கு இயந்திரத்தை தயாரிக்கின்ற நிறுவனம் எதுன்னு பார்த்தோம்னா பெல் நிறுவனம். பெல் நிறுவனம் தான் இந்த வாக்கு இயந்திரத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த பெல் நிறுவனத்தினுடைய இயக்குனராக ஒரு பாஜகவை சார்ந்த ஒருத்தர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வாக்குச்சீட்டு வாக்கு இயந்திரத்தை தயாரிக்கிறது வந்து பெல் நிறுவனம். அந்த பெல் நிறுவனத்தினுடைய இயக்குனராக யார் இருக்காருன்னு பார்த்தோம்னா பாஜகவினுடைய ஒரு நபர், அவர் தான் வந்து பெல் நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருக்கிறார். அப்போ எந்த லட்சணத்தில் இருக்கும் வாக்குச்சீட்டு இயந்திரங்கள் எல்லாமே, எந்த லட்சணத்தில் இருக்கும் சொல்லுங்க. இந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தில் இருக்கிற முறைகேடுகள் எல்லாத்தையுமே யாராச்சும் ஒரு வீடியோ பதிவுகள் போட்டாலோ, இல்லாட்டி ஒரு செய்திகளாக போட்டாலோ, இல்லாட்டி ஆதாரத்தின் அடிப்படையில் செய்திகளாக போட்டாலோ அவர்களுடைய அந்த வீடியோக்கள் எல்லாமே நீக்கப்படுவதாகவும் கூட செய்திகள் எல்லாமே வெளியே வருது. வீடியோக்கெல்லாம் நீக்கிறாங்களாமா? ஏன், யாரு கண்டா? இப்போ நாம பேசுகிற வீடியோக்கள் கூட நாளடைவில் நீக்கப்படலாம். அந்த அளவுக்கு வந்து பாஜக ரொம்ப ஒரு மூர்க்கமாக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. கடந்த ஆண்டு எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒரு முக்கியமான டிமாண்டை தூக்கி முன் வச்சாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த நம்ம ஓட்டு போடுறோம் இல்லையா, அந்த ஓட்டு போடுற மிஷினில் அந்த வாக்கை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் வந்து ஒரு பாக்ஸில் ஒப்புகை சீட்டு வந்து வரும். ஒப்புகை சீட்னா என்னன்னா, நான் இந்த நபருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்றத காட்டுகின்ற விதமாக ஒரு ஒப்புகை சீட்டு வரும். அந்த சீட்டில் வந்து நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேனோ அதனுடைய சின்னம் வந்து வரும். சரியா? ஸோ போனோட எதிர்கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா டிமாண்ட் பண்ணாங்க. அதாவது ஒப்புகை சீட்டை வந்து எண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஓட்டு மிஷின் அடிப்படையில் வச்சு நீங்கள் தேர்தல் ரிசல்ட்டை சொல்லாதீங்க, இந்த ஒப்புகை சீட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒப்புகை சீட்டு எல்லாத்தையுமே நீங்கள் எண்ணுங்க, இந்த ஒப்புகை சீட்டு எல்லாத்தையுமே எண்ணி அதன் மூலமாக ரிசல்ட்டை நீங்கள் தெரிவிங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணாங்க. ஏன்னா இவர் கிளிக், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து தாமரை சின்னத்தில் கிளிக் பண்ணுறாரு, இல்லாட்டி வந்து ஒரு பானை சின்னத்தில் கிளிக் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பானை சின்னத்தை கிளிக் பண்ண உடனே இந்த சைடு பார்த்தோம்னா வெளியில் பானை சின்னம் வந்து வரும். ஆனால் இவர் பானை சின்னத்தை கிளிக் பண்ணாரு, ஆனால் வந்து பின் அந்த மிஷினுக்குள்ள இவர் பானை சின்னத்தை கிளிக் பண்ணாரு, ஆனால் பிஜேபிக்கு போகிற மாதிரி வந்து வாக்குகள் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் போன வருஷமே என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் ஒப்புகை சீட்டை வந்து ஃபஸ்ட்டு எண்ணுங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வச்சாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 4.75 வருஷம் வந்து ஆகிப்போச்சு பிஜேபி ஆட்சிக்கு வந்து. ஆனால் இதனால் வரைக்கும் தேர்தல் ஆணையம் இவர்கள் முன்வைத்த அந்த டிமாண்டை நிறைவேற்றி தரவே இல்லை. ஒப்புகை சீட்டை இதனால் வரைக்கும் எண்ணவே இல்லை. இன்ன வரைக்கும் அதை அப்படியே கிடப்பிலேயே போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பல ஆயிரம் வாக்கு இயந்திரங்கள் காணா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் பல செய்திகள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காணாமல் போன அந்த வாக்கு இயந்திரங்கள்லாம் ஃபுல்லாக என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்தையும் கூட இதனால் வரைக்கும் தேர்தல் ஆணையம் வெளியில் சொல்லவே இல்லை, அறிவிக்கவே இல்லை. இவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதிலே இதனால் வரைக்கும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த வாக்கு இயந்திரத்தை வந்து சிப்பு இருக்கு இல்லையா, அந்த வாக்கு இயந்திரத்துக்குள்ளே வந்து ஒரு சிப்பு இருக்கும். அந்த சிப்பில் தான் நாம யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி எல்லா டேட்டாக்களும் உள்ளே போய் சேவ் ஆகும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஆண்ட்ராய்டு மொபைலுக்குள்ளே இருக்கிற ஒரு மெமரி கார்டு மாதிரி, அந்த மெமரி கார்டில் தான் எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, எல்லா டேட்டாக்களும் இருக்குன்னு வச்சுக்கிருவோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த வாக்கு இயந்திரத்துக்குள்ளே ஒரு சிப் இருக்கும், அந்த சிப்பில் தான் எல்லா டேட்டாக்களுமே உள்ளே இருக்கும். சரிங்களா? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாக்கு இயந்திரத்துக்குள்ளே இருக்கிற சிப்பு இருக்கு இல்லையா, இந்த சிப்பை எலக்ட்ரானிக் டிவைசஸ் மூலமாக வெளியிலிருந்தே ஆப்ரேட் பண்ண முடியும். அந்த டேட்டாக்கள் எல்லாமே அழித்து தனக்கு தேவையான டேட்டாக்கள் எல்லாத்தையுமே ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நிரூபணம் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு டவுட்லாம் இருக்கு இல்லையா, இந்த டவுட்லாமே நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போன வாக்குப்பதிவின் போதே கூட எதிர்கட்சியெல்லாம் டிமாண்ட் வச்சாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த வாக்கு இயந்திரத்தில் பல முறைகேடுகள் வந்து பண்ண முடியும். சமூக வலைத்தளங்கள் நீங்கள் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே கிளிக் பண்ணால் வேறு எது ஓட்டு போகிற மாதிரி போகும், இங்கே கிளிக் பண்ணால் வேறு எது ஓட்டு போகிற மாதிரி போகும். இந்த மாதிரி பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த எலக்ட்ரானிக் கூடிய ஒரு வேர்ல்டில் வந்து எல்லாமே பாசிபிலிட்டிஸ் தாங்க. அப்படின்ற பட்சத்தில் வந்து வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்தினா மட்டும் தான் சரி வரும். அதே மாதிரி இந்த ஒப்புகை சீட்டு இருக்கு இல்லையா, அது ஒப்புகை சீட்டை வந்து என்னன்னா தான் சரி வரும். இல்லாட்டி வந்து வாக்கு இயந்திரத்தையும் வச்சுக்க, ஆனால் ஒப்புகை சீட்டு இயந்திரத்தையும் வச்சுக்க. நீ வந்து யாருக்கு வாக்கு போட்டாலும் சரி, இந்த ஒப்புகை சீட்டை கடைசியில் எண்ணுங்க. அப்படி தான் வந்து எதிர்கட்சியெல்லாம் டிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ வாக்கு இயந்திரத்தில் முறைகேடுகள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பல இன்ஜினியர்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதனை மையப்படுத்தி தான் வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா இடங்களிலுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும், இந்திய நாடை பொறுத்த வரைக்குமே வாக்குச்சீட்டு இயந்திரத்தை அமல்படுத்த கோரி, வாக்குச்சீட்டை அமல்படுத்த கோரி, வாக்கு இயந்திரத்தை தடை பண்ண கோரி அகில இந்திய அளவில் முதல் முதலாக போராட்டம் பண்ணிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மாத காலத்திற்கு முன்னாடி போராட்டம் பண்ணார். ஸோ அகில இந்திய அளவில் போராட்டம் பண்ணார். அது மட்டும் கிடையாது, ஒரு 2 மாதத்திற்கு முன்னாடி நம்ம இந்திய கூட்டணி கட்சியினுடைய அந்த கூட்டணி தலைவர்களுடைய ஒரு கூட்டம் வந்து நடைபெறுது. அந்த கூட்டத்தில் தீர்மானத்தை வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி அந்த கூட்டணியுடைய தலைவர் வந்து தீர்மானத்தை எழுதி வச்சிருப்பார் இல்லையா, இதுதான் வந்து நம்மளுடைய தீர்மானங்கள் அப்படின்னு நம்ம எழுதி வச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ தீர்மானம் தான் எழுதி வச்சிருக்காங்க. கையெழுத்து போட போகின்ற தருணம் வந்து வருது. அந்த நேரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சி தலைவர்களுமே தங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்து சொல்கிறாரு. அது என்ன கருத்து அப்படின்னா, வாக்குச்சீட்டு முறையை வந்து மறுபடியும் நடைமுறைப்படுத்த வேண்டும், வாக்கு இயந்திரத்தை தடை செய்ய வேண்டும். இது வந்து இந்த வட்டம் தேர்தலுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ண போகுது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம எல்லா கட்சிகளுமே சேர்ந்து என்ன பண்ணணும்னா, இந்த வாக்குச்சீட்டு இயந்த வாக்குச்சீட்டு முறை இருக்கு இல்லையா, அந்த முறையை வந்து கொண்டு வரணும், வாக்கு இயந்திரத்தை தடை பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை தூக்கி முன் வைக்கிறாரு. அந்த டிமாண்டை வந்து தீர்மான நோட்டில் இவர் சொன்னதுக்கப்புறம் ஏற்றுனாங்க. தீர்மான நோட்டில் வந்து இவர் சொன்னதுக்கப்புறம் தான் இதை லிஸ்ட்டவே ஏற்றுறாங்க. ஓ, இதை வந்து நம்ம தீர்மானம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு இந்திய நாட்டினுடைய திசைவழி போக்கே தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் thirumavalavan அவர்கள். சரிங்களா? ஸோ அவர் அன்னைக்கு வந்து கொளுத்தி போட்ட செய்திகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுமைக்கும் பரவிக்கு இருக்கு. அவரும் ஒன் ஆஃப் the காரணம்னு சொல்கிறேன். அவர் மட்டுமே காரணம் சொல்ல, அவருமே ஒன் ஆஃப் the காரணம் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நெருப்பு எரியுது அப்படின்னா அந்த நெருப்பில் எக்ஸ்ட்ரா வந்து ஃபியூலை போட்டால் தான் கொழுந்து விட்டு எரியும். அந்த எக்ஸ்ட்ரா ஃபியூல் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா ஃபியூல் தான் thirumavalavan அவர்கள். ஸோ வந்து வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. யார் யாரெல்லாம் இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே ஓர் அணியில் அணிதிரண்டு இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் நம்பர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.